சாமி நேரடியா வராதுன்னு நம்பிக்கையோடு சில பேர் சாமி கும்பிடுறாங்க.
ஆமா. அது நெறைய பேர் அப்படிதான் சொல்றாங்க. கடவுள் பார்த்துட்டு தான் இருக்குமே கண்டி, நம்மள நேரெல்லாம் வந்து நமக்கு இது பண்ணாதுன்னு.
ஆஹ் தெய்வங்கள் நிச்சயமாக வருவாங்க, யாரோ ஒரு சொரூபத்துல. நான் ஆடி பதினெட்டு வளகாப்பு பண்ணா நேத்து நடந்த எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு.
ஆ.
யாராவது ஒரு வருஷமான மாசமான வந்துருவாங்க. நேத்து காலையில புருஷன் பொண்டாட்டி வளகாப்பு பண்ணிட்டு கோயிலுக்கு வந்தாங்க. என்னுடைய நம்பிக்கை வீண் போகல. என்னோட இடத்துல நான் கும்பிடுற தேவி, நான் எந்த அவதாரமா வழிபாடு நினைக்கிறேனோ அந்த அவதாரத்தோட நிறை மாத கர்ப்பிணியாக ஒரு அம்மா வந்தாங்க. சாமிக்கு செய்யறதுக்கு முன்னே அவங்களுக்கு எல்லாமே நான் செய்தேன். என்னை பொறுத்த வரைக்கும் அந்த அங்காள பரமேஸ்வரி தெய்வமாக வந்திருக்கிறாங்க. ஆனா அவங்க எங்கிட்ட வந்துட்டு ஆசீர்வாதம் வாங்க, எனக்கு அவங்க அங்க தெய்வமாக தெரிந்தார்கள். புரியுதுங்களா? கடவுள் வந்து நேரடியா வரமாட்டான், மானிட ரூபத்துலதான். மனுஷ ரூபே கடவுள், மனுஷ ரூபம்தான் கடவுள். சரிங்களா? அதை முதல்ல நல்லா தெரிஞ்சுக்கணும். கடவுள் நேரடியாக வரமாட்டாரு மன உறுதியோட சாமி கும்பிடுறதுல அர்த்தமே இல்லை. கடவுள் நம்ம கிட்ட பேச மாட்டாருன்னு நீ சாமி கும்பிட்டேன்னா அந்த அர்த்தம் இல்லை. கடவுளை நீ நம்புறேன்னா முதல்ல உன் மனசுல இருக்கிறத சாமி கிட்ட நீ சொல்லு. சாமி அது கொடுக்க பதில் சொல்லுவார், நிச்சயமா சொல்லுவாங்க. ஏதாவது ஒரு வார்த்தையில சொல்லுவாங்க. நான் போய் அம்பாள்கிட்ட இன்னைக்கு அம்மா நான் வெளியே போலாமான்னு கண்ணை மூடி நின்னா, வேணும்னா ஏதாவது வெளியே பிள்ளைங்க சொல்லும், போ வெளியே வா அப்படி ஏதாவது அந்த வார்த்தைகள் மட்டும் என் காதுல விழும்.
ஆ.
போ வேண்டாம் போக கூடாதுன்றல, ஏன் சும்மா வந்து கேட்கிற அப்படின்னு ஒரு அதட்டலோடு வரும் ஒரு வார்த்தை.